ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறையா இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. இப்போ வந்து நான் அழகு பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. மேடம் நான் கருப்பாக இருக்கேன், எனக்கு நான் வெள்ளையாகணும், நான் வந்து இதுவாக இருக்கேன் அதுவாக இருக்கேன், என்னெல்லாமோ சொல்லுவாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து PRODUCTS கேட்குறாங்க, எல்லாம் கரெக்டு. பட் அழகு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வெளியில் மட்டும்தான் அழகு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. கலர்னால அழகு வருதுன்னு நினைக்கிறீங்களா? டெஃபினட்டாக கிடையாது. உள்ளழகு வெளியழகு இரண்டுமே இம்பார்ட்டண்ட். இந்த உள்ளழகை வந்து எப்படி வந்து நம்ம அழகுபடுத்த, அதை அழகுபடுத்தினாலே வெளியில் ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக அழகாக தெரிவிங்க. ஓகேங்களா? நீங்கள் கருப்பாக இருக்கீங்களா சிவப்பாக இருக்கீங்களா இதெல்லாத்தையும் விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு உள்ளழகை வந்து எப்படி இது பண்ணிக்கிறது? எப்பவும் வந்து உங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. எதையோ நினச்சி எதையோ போயிடுதுன்னு நினச்சி உங்களை நீங்களே சந்தோஷம் இல்லாமல் ஆக்கிக்காதீங்க. இன்னொன்று வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறவங்களோட பழகுங்க, பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கிறவங்களோட பழகுங்க. நீங்கள் வந்து எப்போ பாரு வந்து உங்களோட சேர்ந்து புலம்புறவங்களோட நீங்கள் எப்போவுமே பழகாதீங்க. நல்ல ஹாப்பியாக உங்களோட உடைய வயது குறைந்த எந்த கவலையுமே இல்லாத சின்ன பிள்ளைங்களோட பழகுங்க. அதாவது வந்து எந்த கவலையுமே இல்லாத சில பேர் இருப்பாங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு வந்து ஒரு எங்கள் அம்மாவோட, அதாவது எங்கள் பாட்டியோட சிஸ்டர், அவங்க பொண்ணு சரோஜா பெரியம்மான்னு இருந்தாங்க. அதான் எங்கள் அம்மாவுக்கு சிஸ்டர்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து சின்ன வயசுலேயே வந்து அம்மா அப்பாவை இழந்துட்டாங்க. அதை தவிர வந்து எல்லாரையும் அவங்க தான் வீட்டில் எல்லாரையும் தம்பி தங்கைங்களெல்லாம் படித்து ஆளாக்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. நல்லா வாழ்ந்திருந்தவங்க அந்த மாதிரி ஆயிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க. எப்போவுமே சிரித்த மூஞ்சியாக வெள்ளை வெள்ளைன்னு இருப்பாங்க. உதடெல்லாம் கூட அப்படியே பிங்க் கலரில் இருக்கும் அவங்களுக்கு. அவ்வளோ அழகாகவும் இருப்பாங்க. அவங்க வந்து நான் எனக்கு எதுக்கு இதை வந்து சொல்ல வரேன்னாக்க, ஒருத்தங்க கிட்ட வந்து எப்படி வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். அது மூலமாக அவங்க முகத்தில் எப்படி அது வருது அதை தான் நான் இப்போ சொல்ல வர்றதுக்காக இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவங்க வந்து இந்த கல்யாணத்துக்கெல்லாம் வந்து அட்டன் பண்ணுவாங்க. கல்யாணத்துக்கெல்லாம் வரும்பொழுது எல்லாரும் இருப்பாங்க. அப்போ அந்த கல்யாணத்துலலாம் எல்லாரும் வந்து அப்போ வந்து எல்லாரையும் பார்க்கலாங்கிறதுக்காகவே கல்யாணத்துக்கு போவாங்க. அப்போ அவங்க வந்து கல்யாணத்துக்கு வரும்பொழுது எல்லாருமே வந்து அவங்க எப்போ வருவாங்கன்னே காத்துட்ருப்பாங்க. மற்றவங்கள பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனால் பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க.
ஒரே சிரிப்பும் கும்மாளமாக இருக்கும் அவங்க வரும்பொழுது. அவங்க வரும்பொழுதே வந்து சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்போது ஒரு ஒரு இது ஒன்று க்ரியேட் ஆகும் தெரியுமா, ஒரு வைப்ரேஷன். அப்படி வந்து ஒரு வைப்ரேஷன் வரும் அவங்க வரும்பொழுது. அவங்க அத்தனை கஷ்டத்தில் இருந்திருக்காங்க. 3 பொண்ணை படிக்க வச்சு ஆளாக்கியிருக்காங்க தனியாளாக. அவங்க ஹஸ்பண்டும் சீக்கிரமாக இறந்துட்டாங்க. அவங்க அம்மாவையும் கூட வச்சுட்டு, அப்பாவும் சரி இல்லை, சின்ன வயசில் செத்து போயிட்டாரு. அவங்களுக்குன்னு ஒன்றும் கிடையாது. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட அவங்க வந்து அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணும்பொழுது அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு ஹாப்பி மூடுக்கு போயிடுவாங்க. எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க, அவங்களுடைய கஷ்டங்களெல்லாம் மறந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களால எப்படி இருக்க முடியறது? அவங்களுடைய எண்ணங்கள் வந்து தூய்மையானது. அவங்களுக்கு வந்து மற்றவங்கள பற்றி பொறாமையோ புகைச்சலோ எதுவும் கிடையாது. அவங்களுடைய ஃபோக்கஸ் அவங்களுடைய பசங்களை முன்னேற்றணும். அவங்க கடமைன்னு ஒன்று இருக்குது. அவங்களுடைய பசங்களை முன்னேற்றணும், அவங்க சம்பாதிக்கணும், நல்ல வழியில் சம்பாதிக்கணும், அவங்க பசங்களை முன்னேற்றணும், நல்லபடியாக வந்து அவங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். அந்த பொறுப்பு உணர்வு மட்டும்தான் அவங்க மைண்டில் இருந்தது. அதுக்காக வந்து பொறுப்பு, எனக்கு அவ்வளோ பொறுப்பாக எடுத்து எனக்கு 3 பசங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடல. அவங்களால என்ன வந்து வேலை பண்ண முடியுமோ, இத்தனைக்கும் அவங்க படித்தது SLC தான். இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருந்து சம்பாதிச்சாங்க. அப்போ பொறுப்பாக இருந்தாங்க. எப்போவுமே வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. இருக்கிறதுல எப்படி சந்தோஷமாக வாழ முடியுங்கிறத வந்து அவங்க கற்று வச்சுருந்தாங்க. அதோடு இல்லாமல் அவங்க போகிற இடத்துல வந்து அவங்க மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க நிறையா. மற்றவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இதுனாக்கா ஏதோ ஒரு பிரதி உபகாரத்தை பார்த்து ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. யாராவது ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்னா பணம் கொடுத்து உதவி பண்ணணும்னு அவசியமே இல்லை. அவங்களுக்கு வந்து இங்கே இந்த இடத்துல இது இருக்குது அது இருக்குதுன்னு காமிச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப வந்து ஹெல்பிங் நேச்சரும் ஜாஸ்தி. அந்த மாதிரியான மைண்டு வந்து அவங்களுக்கு எப்போவுமே ஒரு கிளாரிட்டியோட ஒரு நல்ல வந்து ஒரு பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுற முறையில் இருந்ததுனால அவங்க முகத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே மகிழ்ச்சி குதூகலத்தினால ஒரு அழகு வந்துடுச்சு. இது வந்து அவங்களுக்கு வந்து சாகிற வரைக்கும் இருந்தது. இப்போ அவங்க இல்லை, அந்த வரைக்கும் இருந்தது. நான் வந்து இப்போ நிறையா ஃபோன் கால் ரிசீவ் பண்ணுறேன். ஒரு குழந்தை தான் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஏதோ ஒன்று எப்போ பாரு வந்து ஹஸ்பண்டோட பிரச்சனைன்றாங்க, குழந்தையோட பிரச்சனைன்றாங்க. எப்படி பிரச்சனை வருங்க? நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளை கரெக்ட் பண்ணிட்டு பிரச்சனை பண்ணாமல் நம்மளை ஒரு பாசிட்டிவாக வச்சுட்டு நம்மளை சந்தோஷமாக வச்சுட்டு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்போடு இருந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனைகள் எதுவுமே வராது. ரெண்டாவது, நம்ம மைண்டை வந்து எப்போவுமே ஆக்குப்பைடாக வச்சுக்கணும். ஆக்குப்பைடானா எப்படி? ஏதாவது ஒருத்தர் பற்றி யோசிச்சு கிடையாது. எப்போவுமே நமக்குன்னு ஒரு ஒர்க்கு வச்சுட்டே இருக்கணும். அப்போ தான் கோணமானான்னு சிந்திக்கிறது வந்து இருக்காது. எப்போவுமே கோணல மாணலமாக சிந்திச்சோன்னா நம்மளை நம்மளை பற்றி நம்ம யோசித்து மற்றவங்கள பற்றி யோசித்து அந்த இடமே வந்து ஒரே ரணகலமாக ஆகிடும். அதனால் எப்போவுமே நம்ம மைண்டை வந்து எப்போவுமே ஆக்குப்பைடாக வச்சுக்கோங்க. காலம்பரை எழுந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு நெகட்டிவான எதையுமே பார்க்காதீங்க. டிவியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீங்கள் வந்து அந்த டிவியில் பார்க்குற கதாபாத்திரமாக மாறி உங்களையும் அப்படி இமேஜின் பண்ணிட்டு அந்த மாதிரி ஆகாதீங்க. டிவியாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நெகட்டிவ் இதையே பார்க்காதீங்க. டிவியில் பார்த்தா கூட ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல விஷயங்கள், நகைச்சுவை இது, காமெடி இது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. டிவியில் பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய இருக்குது, அதெல்லாம் பாருங்கள். அதாவது உங்களுக்கு மைண்டை அஃபெக்ட் பண்ணுற மாதிரியோ ஒரு நெகட்டிவான விஷயங்களை பார்க்காம நீங்கள் இருந்தாலே உங்களுடைய உள்ளமும் உள்ளமும் மைண்டும் நல்லா க்ளீன் ஆகி அது வந்து உங்கள் முகத்தில் பிரதிபலிக்கும். ஓகேங்களா? இதை தவிர இப்போ நான் வந்து ஃபேஸுக்கு வந்து நார்மலாக எல்லாரும் என்ன யூஸ் பண்ணலாங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா? மஞ்சள் வந்து உங்களுக்கே தெரியும், அது பாக்டீரியா வைரஸ் எல்லாம் வந்து கொல்லக்கூடியது, சருமத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ மஞ்சள், கடலை மாவு. கடலை மாவு வந்து உங்களுக்கு எப்போவுமே ஸ்மூத்னஸ் கொடுக்கும், ஸ்கின்னுக்கு ஸ்மூத்னஸ் கொடுக்கும். அதோடு இல்லாமல் ஒரு பிரைட்னஸ் வரும். கடலை மாவையும் மஞ்சளையும் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் நீங்கள் வீட்டில் தயார் பண்ண ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். ரோஸ் வாட்டரோட கலந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி நீங்கள் டெய்லி அப்ளை பண்ணலாம். முகத்துக்கு வந்து நல்லது, ரொம்ப நல்லாயிருக்கும், ரிங்கிள்ஸ் வராது, நல்லா வந்து சருமத்துக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது இன்னொன்று வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து இது அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து கொர கொரன்னு தான் அரையும், அது வழுவழுன்னு அரையாது. அரிசி மாவு, சந்தனம், இதையோட ரோஸ் வாட்டர், ரோஸ் வாட்டர்னால் அதான் வீட்டில் தயார் பண்ணது. இதை கலந்து இதை ஒரு கலவையாக ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அரிசி மாவு என்ன பண்ணுன்னாக்கா உங்களுக்கு வந்து ஸ்க்ரப்பிங் பண்ணும், டெட் ஸ்கின் எல்லாம் எடுத்துரும். அதோட வந்து சந்தனம் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது இந்த யூவி ரேஸ் அலர்ஜின்னு சொல்லி பேட்ச் பேட்சாக கருப்பெல்லாம் இருக்கும், அதை வந்து சந்தனம் வந்து குறைக்கும். ரோஸ் வாட்டரை மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு அதை அரை மணி நேரம் ஊறிட்டு நீங்கள் வாஷ் பண்ணலாம். இது நீங்கள் பண்ணிகிட்டே வரும்பொழுது முகத்தில் ஒரு பொலிவு வரும். இதோடு இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் முடிஞ்சதுன்னா யோகாவோ ஒரு உடற்பயிற்சியோ இல்லைனாக்கா உங்களை நீங்கள் என்கேஜ் பண்ணிக்கோங்க. தயவு பண்ணி வீட்லேயே இருக்கிற பெண்மணிகள் வந்து வெளியில் வந்து வாக்கிங் போங்க, ஒரு ஃப்ரெஷ் ஏரில் வாக்கிங் போங்க. வீட்டுக்குள்ளே அடைஞ்சே கிடைக்காதுங்க. ஃப்ரெஷ் ஏரில் வாக்கிங் போங்க. அரட்டை அடிக்கிறதுக்கெல்லாம் போகாதீங்க. அட்லீஸ்ட் நடந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நடந்து போய் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் பாசிட்டிவாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. மற்றவங்கள பற்றி வம்பு பேசாதீங்க, பொறாமைப்படாதீங்க, அரட்டை அடித்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எது வந்து உருப்படியாக பண்ணலாம், உங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறத நீங்கள் பண்ணும்பொழுது அது வந்து உங்கள் முகத்துலேயும் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்.
டெஃபினட்டாக 100% நீங்கள் பாருங்கள், ஒரு மாதத்துலேயே உங்கள் முகம் அழகாக மாறிடும். கருப்பாக இருங்க, சிவப்பாக இருங்க, எப்படி வேணாலும் இருங்க, ஆனால் ஒரு மாதத்துலேயே இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்கள் முகம் மாறுவது வந்து உறுதி. இது வந்து நான் வந்து ஆத்மார்த்தமாக நான் வந்து பண்ணினதுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். 100% வந்து உங்கள் முகத்தில் வந்து ஒரு தேஜஸும் ஒரு க்ளோவும் வரும். இதை தவிர நீங்கள் வந்து நான் சொன்ன இந்த சின்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஃபேஸ் ரெடி பண்ணிக்கோங்க. 100% வந்து உங்களுடைய அழகு வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. எப்போ பாரு மற்றவங்கள பற்றி யோசித்து உங்கள் மனதையும் உங்கள் முகத்தையும் உங்களுடைய இதையும் மைண்டையும் மூளையும் கெடுத்துக்காதீங்க. உங்களுக்கு எது நல்லது பிடிச்சிருக்கோ நல்லது, உங்களுடைய குடும்பத்துக்கு நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லதாக இருக்கணும், அதை யோசிச்சுக்கோங்க. ஆனால் உங்கள் மனசுக்கு பிடிச்சதாக இருக்கணும். அதை கம்பல்சரி பண்ணுங்கள். காலம்பரிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நைட்டு எழுதி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் உங்களுடைய நீங்கள் என்ன பண்ணினீங்க அப்படிங்கிறத டெய்லி நைட்டு எழுதி பாருங்கள். இன்றைக்கி நான் என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் உருப்படியாக எதுவுமே பண்ணலைங்கிறது உங்களுக்கு தெரிய வந்துடும். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக உருப்படியான சில வேலைகளெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் எனக்கு HERBAL PRODUCTS ஓ SPIRITUAL PRODUCTS ஓ வேணும்னாக்கா.